பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருத்தன சிறுக்கும், சிறுத்தன பெருக்கும், உணர்ந்தன மறையும், மறைந்தன உணரும், பிரிந்தன புணரும், புணர்ந்தன பிரியும், அருந்தின மலமாம், புனைந்தன அழுக்காம், உவர்ப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவர்ப்பாம் என்கிறார் பட்டினத்தார். இந்த பூமியில் பிறந்த நாம் அனைவருமே ஒரு நாள் மரணிக்கத்தான் போகிறோம் என்று தெரிந்தும் மரணத்தைக் கண்டு மருகுகிறோம், அஞ்சுகிறோம், கவலைப்படுகின்றோம். காரணம், நாம் மரணித்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டிய இன்பங்கள், ஆசைகள் இவற்றையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற ஒரு ஏக்கமும், நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மை பிரிந்து சென்று விட்டால் நாம் எப்படி அந்த பிரிவை தாங்கிக் கொள்ளப் போகிறோம் என்ற அச்சமும், நாம் ஒருவேளை இறந்து விட்டால் நம்மை சார்ந்தவர்கள், நமக்கு நெருக்கமானவர்கள் எப்படி நம் பிரிவை தாங்கிக் கொண்டு வாழ்வார்கள் என்ற ஒரு கவலையும் தான் மரணத்தை கண்டு நம்மை மருக வைக்கிறது.